பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம கடற்கரைகள்லேருந்து என்னென்ன மீன்கள்லாம் நம்ம வாடிக்கையாளருக்காக பிரத்யேகமாக கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய சைஸ் சுண்ணாம்பு வாழை வந்திருக்குங்க. இந்த வாழை மீனில் ருசியான மீன்களில் சுண்ணாம்பு வாழையும் ஒன்று. அதுவும் எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு பாருங்கள். ஒரு மீன் 1 கிலோவில் 1.25 கிலோ 3/4 கிலோ அந்த சைஸில் இருக்குது. அப்புறமா சோப்பு நண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் 3 தான் இருக்குது. அதனுடைய காலை பாருங்கள் என்ன வெயிட்டாக இருக்குதுன்னு. அந்த அளவுக்கு பெரிய சைஸு சோப்பு நண்டு வந்திருக்கு. வெள்ளை மீன்லேயே பெரிய வெள்ளை மீன், 1/2 கிலோ 550 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய பெரிய வெள்ளை மீன் வந்திருக்கு. அப்புறமா மழுவன் மீன் வந்திருக்குங்க. இது வந்து குரூப்பஸ் வெரைட்டியில் உள்ளது. மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. அப்புறமா நெடுவா குட்டி வந்திருக்கு. அயலை கிலோக்கு 6-7 நிற்கக்கூடிய அயலை வந்திருக்கு. இந்த பொட்டு நண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னருக்கு வரும்போது உயிரோடு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான நண்டு. நம்ம காலையில் வலையில் பிடிச்ச நண்டு அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை மீன் கிலோவுக்கு 3-4 நிற்கிறது. மஞ்சப்பாறை குட்டி, நல்லா புது பாறை மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு. அப்புறமா கருணத்தளி, நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கருணத்தளிங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருணத்தளி. இந்த கருணத்தளியை க்ளீன் பண்ணி கேட்டிங்கன்னா கூட நாங்கள் க்ளீன் பண்ணி தரோம். நான் டெலிவரி மட்டும் ஆஃப்டர் 12 o'clock நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி கனவா, ஊசி கனவா வந்திருக்கு. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கனவா. கனவா பார்த்தீங்களா எல்லாமே கிலோக்கு 7-8 நிற்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடிய கனவா தான். இந்த மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104 நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். Thank you.